ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த புதிய மாதத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதில் மிகுந்த சந்தோஷம். இணைந்து ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை வாசிக்கலாமா? அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, அதன் திறப்புகளை அடைத்து, அதன் பழுதாய் போனதை சீர்படுத்தி, பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டு. ஆம், தேவனுடைய ஜனமே, இந்நாட்களிலே அநேக இடங்களிலே நாம் விழுந்து போயிருக்கலாம். அநேக காரியங்களின் நிமித்தமாய் நம்மளுடைய வாழ்க்கை சீரழிந்து போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் மீண்டுமாய் அதை கட்டும்படியாய் நம்மளுடைய வாழ்க்கையை தேடி வந்திருக்கிறார். அதனால தகப்பன் இந்த புதிய மாதத்திலே நம்மை சீர்படுத்தி நம்மை மீண்டும் அதே இடங்களிலே ஸ்தாபித்து அவரது ஜனமாய் வாழ பண்ணுவாராக. Have a good month. God bless you.